இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. முடியாததை முடிய வைக்கிற தேவன் எம்மோடு இருப்பதால் எங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஆண்டவர் எங்களை அவருடைய ஆசிர்வாதங்களால் பரிபூரணமாக நிரப்புகின்றார். இதுவரைக்கும் அவர் எங்களுக்கு அநேக நன்மைகளை புரிந்திருக்கிறார். நினைத்து பார்க்க முடியாத வல்ல செயல்களை செய்திருக்கிறார். ஆண்டவர் சிம்சோனுக்கு அநேக கிருபைகளை கொடுத்திருந்தார். வரங்களினால் அவரை நிரப்பியடைய செய்திருந்தார். அவருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் ஏற்பட்டது. ஆண்டவர் கொடுத்த வரங்கள் எதற்குமே பிரயோஜனமில்லாமல் போனாலும், ஆனால் ஆண்டவர் அவரை எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். அவரோடு இருந்தவரை வழி நடத்தினார். ஆண்டவர் அவரை குறித்து ஒரு திட்டம் வைத்திருந்ததாலே அவருக்கு கடவுளுடைய கிருபையும் ஆசீரும் கிடைத்தது. பிரியமானவர்களே, எங்களுக்கும் அவர் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். அன்பான குடும்பம், நல்லதொரு தொழில், ஏற்ற மனத்துணை, நிம்மதியான வாழ்க்கை என்று இப்படியாக அவர் எங்களை சகல நன்மைகளாலும் நிரப்பியிருக்கிறார். இதற்காக நாம் அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? அப்படி சொல்ல இல்லைண்டா இன்று அதற்கான சந்தர்ப்பத்தை நாம் அமைத்துக் கொள்வோம். மனதார ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரை போற்றி புகழ்ந்து வழிபடுவோம். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாமல் முற்று முழுவதுமாக அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழுவோம். இயேசுவுக்கே புகழ். ஆமேன்.